கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து பிரீத்தாங்க அக்கா வீட்டுக்கு வந்து போகிறோம். எதுக்காக அப்படின்னா,
பிரீத்தா அவங்க அக்கா மகளுக்கு வந்து பிறந்தநாள், அதனால் கூப்பிட்டுருந்தாங்க. சரி அதனால் போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டால, அதனால் சரி போகலாம், வரலைன்னு சொல்ல முடியாது, அந்த அக்காக்கிட்டே நம்ம வந்து பேசி பழகிட்டோம்.
ம் ஆமாம்
சரி வீட்டில் சும்மா தானே இருக்கோம், சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் பார்த்த மாதிரியும் இருக்கும், நம்மளும் வெளியே போன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். என்னங்க நீங்கள் எப்போ தான் தம்பியோட காஸ்டியூமு, கருவாவோட காஸ்டியூமு, என்னோட காஸ்டியூமு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
இது வந்து நான் கருவாக்கிட்டே சொல்லாமல் மீஷோவில் ஆர்டர் போட்டேன், அதனால உன் சௌரியத்துக்கு எல்லாமே நீ பண்ணுற வைக்கிற அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னார். அப்படிலாம் கிடையாது, ஆஃபர் எடுத்துறேன், ஆஃபரில் போட்டிருந்தனால வாங்கிட்டேன், அவ்வளோதான், மற்றபடி எதுவும் கிடையாது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏ அப்பா இங்க இருக்காரா?
இல்லை இங்கே இருக்கேன்டா, இங்கே வாடா. சூச்செல்லாம் வேண்டாம் சாமி உனக்கு.
நம்ம வந்து பிரீத்தாங்க அக்கா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. போங்க, அந்த அந்த கை காமிச்சிட்டு இருக்காள். லொக்கேஷன் தெரியாம படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். வரோம், அந்த அத்தை நிக்குது. வந்தாச்சு. வணக்கம் வணக்கம்.
இந்த இதுதான் இதுதான்
இப்ப நம்ம வந்து பிறந்த நாள் பொண்ணுக்கு நம்ம வந்து கிஃப்ட் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவங்க முன்னாடியே.
அம்மாட்ட கொடுத்துரு,
இன்ன வரைக்கும் அந்த பொண்ணு தான் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. ஆனா இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. கிழிச்சிடாத கிஃப்ட் பேப்பர் இல்லாம படுற பாடு எங்களுக்கு.
அம்மாட்ட கொடுத்துரு.
அத்தையில கொடு. ரெண்டுமா?
இன்னும் கம்மியா.
ஆ போதும் போதும், ஒன்று போதும். நோ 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 தான்.
பண்ற வேலையெல்லாம் அடங்காத வேலை தான்.
ஆப்பிள் ஃபிஃப்டீன் தானே?
ஆ ஃபிஃப்டீன்.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி camera காணோம்.
போதும், இன்னும் எடுக்கக்கூடாது.
த்ரீ சிக்ஸ்டி வீட்டில்
எல்லாமே வச்சிருக்கீங்க, ஆனா
கேமரா இருக்கு, ட்ரோன் இருக்கு.
வீடியோ தான் மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாரு.
எல்லாமே இருக்குன்னா ஏஐ கேமரா
எங்கம்மா நம்ம
எல்லாம் இருந்தா வீடியோ போட மாட்டேங்கிறாங்க.
பண்ணுறது
நம்ம பார்க்குற வேலைக்கு
எதுவுமே இல்லாம இருந்துகிட்டு வீடியோவா போட்டு தள்ளுறாங்க. அந்த அந்த மாதிரி தான் இருக்கு.
நம்ம அந்த ஆசைன்னு ஒன்று இருக்கும்ல, சார் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கணும்டா அப்படின்னு, அந்த மாதிரி
ஆ
இந்த சின்ன குழந்தைங்களாம் ஆசைப்பட்ட கார்லாம் வாங்கி வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி இவர் வந்து
அந்த மாதிரி இதெல்லாம் அந்த இப்படி கை கையில்
அது ஆசைப்பட்டு அதான்
எலக்ட்ரானிக்ஸே வாங்கி.
கேமராவில்
ஆசைப்பட்டு கொஞ்சம் நஞ்சமா லட்சக்கணக்கில் போட்டு வாங்கி வச்சிருக்கிறாரு.
இந்த கிம்பல்லாம் இருக்கு, அதெல்லாம் முப்பதாயிரம்
ஆமா,
ஏழாயிரம் ரூபா என்னமோ வருங்க அது.
ரூபா.
ஆறாயிரம் ஏழாயிரம்.
அதே மாதிரி ரோ அந்த ரோடு கேமராவுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபா, ஃபோனுக்கு வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் தான்,
ம். ஆ
ரோடு மேக்கா
கேமராவுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபா. கிம்பல் கேமரா கிம்பல் அதெல்லாம்
கிம்பிள்.
இது பொண்ணா பையனாக்கா?
சும்மா.
பொண்ணு.
பொண்ணுதான்,
அதுக்கப்புறம் அந்த மைக்கு, இந்த மைக்கு
ரெண்டு பொண்ணு.
அப்படிங்களா?
வச்சுருப்பாங்கல்ல காலர் மைக்கு, அதெல்லாம் ரோடுல வாங்கி அதெல்லாம்
செகண்ட் பாப்பா பிறந்து நாற்பது நாள் தான்
அங்க போய் அம்மாட்ட
ஓ
ஒரு
உட்காரு, இல்ல போய்
அப்படிங்களா?
மற்றவங்கள கூட பேச விட்டுருக்கேன் நான்.
அண்ணன்ட்ட கேளு.
ஒரு நாள் கூட அதை நல்லா பேச.
அப்ப அன்னைக்கு நீங்க வந்தப்ப கன்சீவாவா இருந்தீங்க?
எப்போ
அன்னைக்கு லாஸ்டா நம்ம பேக்கரியில பார்த்தோம்ல.
ஆஹா, அப்போல்லாம் குழந்தை
அப்பெல்லாம் குழந்தை பிறந்துருச்சு.
அப்படியா?
பிறந்து ஒரு ஒன் மந்த் ஆயிருக்கும்.
சரி
அதனாலதான் அவசர அவசரமா போயிட்டோம்.
அப்படியா? இப்போ நம்ம வந்து சாப்பிடலான்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் கேக் வந்து கட் பண்ணல. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒயிட் ரைஸு, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி வச்சிருக்காங்க, ரசம். ம் பிரீதா வந்து அங்க பாருங்க, தட்டுல சோறே இல்லை, எல்லாம் கறியாத்தான் மிதக்குது.
பசிக்குது, காலையில இருந்து சாப்பிடல, அதனால இப்பதான் சாப்பிடுறேன். பர்த்டே கேர்ள், பர்த்டே கேர்ள் காமிச்சிருங்க.
சித்தியை கவனிக்கிறது வர்ஷினி. அம்மா சோறு போடு.
போட்டு போடு
அதான்
போடுங்க போடுங்க கொஞ்சம் போடுங்க.
யோஜித் தான் சாப்பிடல.
டெக்கரேஷன் வந்து பண்ணிட்டாங்க. யார் பண்ணது? ஆ கேமராமேனோட ஒய்ஃப்ன்றதை நிரூபிக்கிற. இவங்க ஒரு ஆளுக்காக தான் வெயிட்டிங். அண்ணே வந்து வந்துட்டாரு, கிஃப்டோட வந்திருக்காரு.
எடுத்து வைங்க. நான் இன்னைக்கு ஆடியன்ஸ் தான், எனக்கு உடம்பு சரியில்லை.
படுத்துங்கப்பா.
ஏங்க ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து
ஏய் போய் பின்னாடி நில்லுங்க.
ஏய் பத்தாது.
எந்திரி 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 எந்திரி.
போங்க.
வாங்கடா.
வர்ஷினி நடுவுல வந்து நில்லு.
ரித்திக்கு வா.
ஏய் யோஜி ஊது.
எப்படி நிக்கணும் சொல்லியா?
ஏய்,
ஐயப்பா இங்க நில்லு.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
ரித்திக்கு இங்க வா. பிரமிளா நீ வா. இங்க வாங்க. ரித்திக்கு பிரமிளா இங்க வாங்க. மூணு பேர் மூணு பேர் வர்றாங்க. மூணு பேர் வர மாட்டாங்க.
மூணு பேரும்
வா.
இந்த நீ வாடி.
இந்தா நீங்க எல்லாரும்.
வாடின்னு சொன்னேன்.
என்னடி தேவி போய் மறைச்சிட்டு நிக்கிறியாமே, கிறுக்கே.
தம்பி நிப்பாட்டி.
வாங்க, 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 ஆளு
ஆ, சரி. தொடாம.
அவன் போய் ஊதிட போறேன்.
ஏய் ஐயப்பா இங்கிட்டு வா.
ஊதக்கூடாது, அக்கா தான் ஊதுவாங்க.
நான் சொல்லும் போது தான் நீ கட் பண்ணணும், சரியா?
யோசி, நான் சொல்லும் போது clap பண்ணணும்.
சரி, இரு. Three, two, one சொல்லுவேன். அப்பதான் நீ cut பண்ணு. ஏய், அமைதியா இருங்கடா.
என்ன பண்ண போற?
ஆ, கட் பண்ணு. இரு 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 இரு.
ஊதி விடு first.
ஏய்.
ஏய், ஆனா அப்படியே நிக்கணும்.
ஜெயந்தா இப்படி.
ஏய், மெழுகு ஊத்திர போதுடா.
ஏ வேணாம், எடுத்துருப்பா.
ஆ, clap பண்ணு, பண்ணு, பண்ணு. Happy birthday.
சொல்ல வேண்டிய
இந்தா சொல்லிட்டாங்கல்ல? எடுத்துரு.
ஏய், தட்டு கொண்டு வா.
பாப்பா, நீ கையெடுத்து பாரு, சுட்ட போகுது. பிரவீன், சுட்டுறதுடா. பிரவீனா சுட்டுண்டா.
எடு.
ஏய், மெதுவாடு.
மாத்தல.
சேலையெல்லாம் போட்டுறாதீங்க அந்த
ஏய், இங்க வாடா, யோசி, இங்க வாடா.
என்ன?
இந்த வசி வசி ஆ, நீ எடுத்த அப்பாவுக்கு ஐயப்பனுக்குலாம் சுடு.
ஆ, வா, ஒடியா.
ஏன் யுவனேசுக்குலாம் என்னங்க பண்ணியா? பாவம் பண்ணியா?
ஊசி ஊட்டி எல்லாத்துக்குமே மூணு
அது குழந்தை தானே. இந்த இங்க ஒரு குழந்தை.
அங்க ஒரு
நல்லா சாக்லேட்டுன்னு
என்னடா கையை உள்ள விட்டுருக்க?
இந்தா இவனை கொஞ்சம் கொடுங்க. வர்ஷினி, அடுத்த
என்ன சொல்ற?
இந்தா இந்தா ஆ,
ஐயப்பா, நீ ஊட்டுனியா?
ஐயோ, அது என்னது?
சாக்லேட்டு. விளக்கெண்ணெய் இருக்குல்ல?
ஏய், நீ வாடா இங்க, டக்குனு எடுத்துட்டு வா.
மாமா, சித்தப்பா எல்லாத்துக்கும்.
வர்ஷினிக்கு நம்ம தான் ஊட்டணும். ஐயா. ஆ.
வாயை
இங்க நின்னு ஊட்டுங்கப்பா. ஏய், கேக்கிட்ட வந்து ஊட்டுங்கப்பா. இங்க வந்து.
ஓகே.
இந்தா, இது தெரியுற மாதிரி
இங்கிட்டு வா சாமி.
ஏய், பெரியப்பா, எல்லாத்துக்கும்
தம்பி வா. ஒரு வாய்.
நீங்க வாங்கிக்கோமா, அப்புறம் வாய் வாங்கிக்கோங்க.
இந்தா. ஏய், ஆ, போட்டாடுங்க.
ஏய், போட்டோ எடுங்கப்பா.
மீனாக்கா கொடுங்க.
என்ன?
இப்ப யாருக்கு பிறந்த நாள் இதுல? எல்லாருக்கும் பிறந்த நாள்.
My my.
பாப்பு, விடு, அந்த பிள்ளை கட் பண்ணு.
அது எல்லாத்துக்கும்.
எல்லாமே கட் பண்ணு. ஐயப்பனுக்கு
பிரீதா, ஆளுக்கு ஒரு வாட்டி கேட்க.
ஐயப்பனுக்கு ஏய் வர்ஷினி, இன்னும் ஒரு ஆள் இருக்கு பாரு.
ஐயா அத்தை, ஐயா அத்தைக்கு ஊட்டுறேன், வீடியோ எடுக்கலையா?
ஏய், எல்லாம் துண்டு பண்ணுங்க.
உள்ள போயிருக்கு அத்தைக்கு.
மாப்பிள்ள நான் வந்தா தான் கேக்க திங்கிறேன்ட்டு இருந்தேன் பாவம்.
விட்றானே.
ஏய், ஊட்டி விட்றா. தடை விட்டான்டா.
இப்படா அடிக்கிறேன்.
ஏய், கிஃப்ட் வர்ஷினி. ஏய், இருடா, கிஃப்ட் கொடுக்கட்டேன். இதோ, சிம்பிளா போடு. ஏய், ஏய், கிஃப்ட் கொடுத்துட்றா, வர்ஷினிக்கு. ஏய், வர்ஷினி, இதுல நின்னு கிஃப்ட் வாங்கிக்க.
நீங்கள் என்னமோ பண்ணுங்க, நான் சாப்பிட போகிறேன் முதல்ல. ஆ ஆ இல்லை, வீடியோவில் வீடியோ இருக்கு.
என்னங்க பின்னாடி தந்தி டிவி தெரியுது, காப்பிரைட். இந்த கிஃப்டை ஓபன் பண்றதுக்கு அதெல்லாம் ஒரு ஆள் ஓபன் பண்றது, சுத்தியில எத்தனை பேர் ரெண்டு வேடிக்கை பாக்குறோம் பாருங்க.
இங்க பாத்தியா, கத்தி கடப்பாறை.
யோஜி யோஜி கொடுத்துரு அக்காவுக்கு.
அந்த வீட்டுல
யோஜி தலிக்கு சாமி நல்லா இருக்கு. பரவாயில்ல, யூஸ்ஃபுல்லா வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த பிள்ளை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வளவி கிளிப்பு எப்படா?
அடே கலக்குடியே.
எங்க இவனா போய் வாங்கி டாப்பு. நம்ம இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பது ஆயிடுச்சு. எங்கள் மாமியார் வந்து ஃபோன் போட்டாங்க, தம்பியை பார்த்து ரெண்டு நாள் ஆச்சுடா, இன்னும் தம்பியை பார்க்கவே இல்லைடா, வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். வந்துட்டு மாமியார் வீட்டுக்கு போனால் எல்லோரும் தூங்கிட்டாங்க, அதனால் நம்ம வீட்டுக்கே வந்து வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். ஏம்மா?